ஓம் குருவே துணை. ஓம் திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா. ஓம் ஸ்ரீ ஆண்டாள் திருவடிக்கு சரணம். நம சிவாய நம, சிவாய நம. அனைவருக்கும் வணக்கம். நமது கிரியாயோகிகள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது மகா சிவராத்திரி. இந்த சிவராத்திரியில் அதாவது செவ்வாய்க்கிழமை இரவு, புதன்கிழமை காலை, புதன்கிழமை மதியம், அதே மாதிரி புதன்கிழமை இரவு, வியாழக்கிழமை காலை, மொத்தம் ஐந்து வேளை நம்முடைய சிவராத்திரிக்காக நம்ம அன்னதானம் கொடுக்குறோம். இந்த அன்னதானங்கிறது எல்லா பக்கம் நம்ம கொடுக்குற அன்னதானத்தை விட இந்த சிவராத்திரியில் கொடுக்குறது என்னென்னா, எல்லோரும் அந்த இடத்துல வந்து சந்தோஷமாக அந்த பயிற்சி எடுத்துகிட்டு சந்தோஷமாக சாப்பிட்டு போவாங்க. அந்த சந்தோஷங்கிற ஒரு மகிழ்ச்சிங்கிற ஒரு ஆனந்தமான ஒரு தரத்தில் ஒரு உணவை எடுக்கும்போது அந்த பிரபஞ்ச ஆற்றலுடைய சக்தியானது நாம் செய்யும் தானத்தினுடைய சக்தியை வலுப்படுத்தும். அப்படி வலுப்படுத்தும் போது நம்ம நூறுரூவா செலவு பண்ணோம் அப்படின்னா நமக்கு ஆயிரம் ரூபா பலன் கிடைக்கும். பதினாறு விதமான செல்வங்களையும் நமக்கு வழங்கி இந்த பிரபஞ்சம் மிகப்பெரிய ஆற்றலை கொடுக்கும். அதனால் ஒவ்வொருவரும் இதில் அன்னதானம் கொடுக்கறது மிக மிகச் சிறந்தது. அதனால் தயவு செய்து எல்லோரும் இந்த மகா சிவராத்திரிக்காக அன்னதானம் உங்களால் முடிஞ்சது, உங்கள் கைக்கு உண்டானது எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை மாறும். இந்த மாற்றமானது மிகப்பெரிய மாற்றமாக அமையும். நீங்கள் இந்த அன்னதானம் கொடுத்து பாருங்கள், எண்ணிலடங்காததாக இருக்கும். அதாவது சாதாரணமாக நினைக்க வேண்டாம். இந்த சிவராத்திரியில் அன்னதானம் கொடுக்குறதுனா எல்லாத்துக்கும் அமையாது, நம்ம எல்லா இடத்துலையும் கொடுக்க முடியாது. அதனால் இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் வந்து எல்லோருக்கும் சந்தோஷமாக ஆயிரக்கணக்கான பேருக்கு நம்ம சந்தோஷமாக இந்த அன்னதானம் கொடுக்கணும். மிகப்பெரிய மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம் அற்புதமாக நடக்கும். அதனால் எல்லோரும் இந்த அன்னதானத்தை வழங்கி உங்களுடைய வாழ்க்கையை பேரும் புகழும் பெற்று சிறப்பாக வாழ பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு பதினாறு பெற்று பேரின்பம் பெற்று தொழில்வளம், மனவளம், கல்வி வளம், தானிய வளம், சகல சம்பத்தும் பெற்று பேரானந்தம் பேராற்றலும் உடல் ஆரோக்கியம் ஆனந்தம் சந்தோஷம் மகிழ்ச்சியும் பொங்கி பொன்னும் பொருள் தெரிய அனைத்தும் பெற்று பெருஞ்செல்வம் பெற்று நீடித்த செல்வம் சிறப்பாக வாழ குழந்தைகள் கல்வியில் மேம்பட்டு கணவர் செய்யும் தொழில் வியாபாரம் பெற்று சீரு சிறப்புட அமைந்து மனைவி மகாலட்சுமி கடஸ்வரன் சகல சம்பத்தும் பெற்று அவர்களும் செய்யும் தொழில் வியாபாரம் பெருகி சீரு சிறப்புடன் வாழ இந்த இயற்கையோட இயற்கையாக இணைந்து இறையாற்றலோடு கலந்து திருச்செந்தூர் அருட்பெற்று ஸ்ரீ ஆண்டாளுடைய கருணை பெற்று வாழ வாழ்த்தி வணங்குகின்றேன். கோடான கோடி நன்றி. நமசிவாய, சிவாய நம. சர்வமங்கலம் உண்டாகட்டும். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். நன்றி நன்றி. நமசிவாய.